கர்த்தருடைய பரிசுத்த திருநாமத்திற்கு துதியும் கனமும் மகிமையும் உண்டாவதாக. பிரியமானவர்களே, இருபத்தொன்று ஒன்று ரெண்டாயிரத்தி இருபத்தைந்து ஆகிய இந்த நன்னாளிலே நம்முடைய ஆண்டவர் இரட்சகருமாகிய இயேசு கிறிஸ்துவின் பரிசுத்த திருநாமத்தினாலே உங்களை வாழ்த்துகிறேன். மீண்டுமாக இந்த காணொலி வழியாக உங்களை சந்திக்கிறதிலே மிகுந்த மகிழ்ச்சி அடைகின்றேன். இன்றைய நாளின் வேத தியானத்திற்கான வேத பகுதி மத்தேயு இருபதாம் அதிகாரம் முப்பதாம் வசனத்திலிருந்து முப்பத்தி நான்காம் வசனம் வரைக்கும் வாசிக்க கேட்போம்.
அப்பொழுது வழியருகே உட்கார்ந்திருந்த இரண்டு குருடர் இயேசு அவ்வழியே வருகிறார் என்று கேள்விப்பட்டு, ஆண்டவரே, தாவீதின் குமாரனே, எங்களுக்கு இரங்கும் என்று கூப்பிட்டார்கள். அவர்கள் பேசாதிருக்கும்படி ஜனங்கள் அவர்களை அதட்டினார்கள். அவர்களோ, ஆண்டவரே, தாவீதின் குமாரனே, எங்களுக்கு இரங்கும் என்று அதிகமாய் கூப்பிட்டார்கள். இயேசு நின்று அவர்களை தம்மிடத்தில் அழைத்து, நான் உங்களுக்கு என்ன செய்ய வேண்டும் என்றிருக்கிறீர்கள் என்றார். அதற்கு அவர்கள், ஆண்டவரே, எங்கள் கண்களை திறக்க வேண்டும் என்றார்கள். இயேசு மனதுருகி அவர்கள் கண்களை தொட்டார். உடனே அவர்கள் பார்வையடைந்து அவருக்கு பின் சென்றார்கள்.
ஆமென். Praise the Lord. நாம் ஆண்டவராகிய இயேசு கிறிஸ்துவை கூப்பிடும்போது இந்த உலகம் கண்டிப்பாக நம்மளை எதிர்க்கும், நம்மை தடை செய்யும். அல்லேலூயா. ஆண்டவராகிய இயேசு கிறிஸ்துவிடத்தில் வருகிற போது இந்த உலகம் நிச்சயமாக தடை செய்யும். அப்போ என்ன செய்யணும்? இன்னும் அதிகமாய் அவரை கூப்பிட வேண்டும். வசனம் முப்பத்தி ஒன்று சொல்கிறது, ஆண்டவரே தாவீதின் குமாரனே எங்களுக்கு இரங்கும் என்று அதிகமாய் கூப்பிட்டார்கள். அவர்கள் தடைகளை பொருட்படுத்தவில்லை. அவருடைய நோக்கம் ஆண்டவராகிய இயேசு கிறிஸ்துடைய கவனம் தங்கள் மேல் திரும்ப வேண்டும் என்கிறதிலே உறுதியாக இருந்தபடினாலே அவர்கள் எத்தனை பேர் தடை சொன்னாலும் எத்தனை பேர் அதட்டினாலும் அதை பற்றி அவர்கள் கவலைப்படவில்லை. அவர்கள் இன்னும் அதிகமாய் கூப்பிட்டார்கள். அவர்களுடைய அதிக கூப்பிடுதல் கர்த்தராகிய இயேசு கிறிஸ்துவை நிற்கச் செய்தது, அவர்களை அவர் அழைக்கும்படி செய்தது. Praise the Lord. இந்த கூப்பிடுதல் இருக்கு பார்த்தீங்களா? இந்த கூப்பிடுதல் ஆராதனை என்று வேதம் சொல்லுகிறது. வாசிக்க கேட்போம். ஆதியாகமத்தின் புஸ்தகம் நான்காம் அதிகாரம் இருபத்தி ஆறாம் வசனம்.
சேத்துக்கும் ஒரு குமாரன் பிறந்தான். அவனுக்கு ஏனோஸ் என்று பெயரிட்டான். அப்பொழுது மனுஷர் கர்த்தருடைய நாமத்தை தொழுது கொள்ள ஆரம்பித்தார்கள்.
மனுஷர் கர்த்தருடைய நாமத்தை தொழுது கொள்ள ஆரம்பித்தார்கள் என்று வாசிக்கின்றோம். இந்த தொழுது கொள்ளுதலுக்கு எபிரேய பதம் கரா என்ற பதம் பயன்படுத்தப்படுகிறது. இந்த கரா என்கிறதான எபிரேய பதத்திற்கான சரியான அர்த்தம் என்னவென்று சொன்னால் கூப்பிடுதல், சத்தமிட்டு கூப்பிடுதல். முதன் முதலாக ஜனங்க எப்படி ஆண்டவரை தொழுதுகிட்டாங்கன்னா அவரை கூப்பிட்டாங்க. சேத்துக்கும் ஒரு குமாரன் பிறந்தான், அவனுக்கு ஏனோஸ் என்று பெயரிட்டான். அப்பொழுது மனுஷர் கர்த்தருடைய நாமத்தை தொழுது கொள்ள ஆரம்பித்தார்கள். ஏனோஸ் என்கிற வார்த்தைக்கு மார்டல் என்று பொருள். மார்டல் என்று சொன்னால் மரணிக்கக்கூடியவன். இந்த மரணிக்கக்கூடிய மனுஷன், மார்டலான மனுஷன், இம்மார்டலான, அதாவது மரணம் மரணமே இல்லாத சாவாமை உள்ள கர்த்தரை நோக்கி கூப்பிட ஆரம்பித்தான். ஹல்லேலூயா. நாமெல்லாம் சாவுக்கு ஏதுவானவர்கள், சாவே இல்லாத அவரை நோக்கி கூப்பிட்டாதான் நம்முடைய வாழ்க்கையில பிழைக்க முடியும், நம்ம ஜீவிக்க முடியும் என்று சொல்லி அப்போதுதான் அறிந்திருந்தார்கள். அல்லேலூயா. ஆகையினாலே அவர்கள் சத்தமிட்டு கூப்பிட்டார்களாம். அந்த சத்தமிட்டு கூப்பிடுதல் தான் தொழுகை என்று சொல்லப்படுகிறது. இந்த ரெண்டு குருடர் என்ன செஞ்சாங்க? தொழுதார்கள் ஆண்டவரை. கர்த்தருக்கு செலுத்துகிறதான தொழுகை, கர்த்தரை ஆராதிப்பது ஒரு நாளும் வீண் போகாது. கர்த்ததாமே உங்களை ஆசீர்வதிப்பாராக. மகா இரக்கமும் கிருபையும் உள்ள நல்ல தகப்பனே, உம்மை இன்னும் அதிகமாய் கூப்பிட எங்களுக்கு ஆண்டவரே பலன் தாங்க ஆண்டவரே. நாங்கள் உம்மை இன்னும் கிட்டி சேர்வதற்கு இந்த உலகம் எங்களுக்கு எதிர்த்தாலும், மறைமுகமாகவோ நேர்முகமாகவோ அது எதிர்த்தாலும், நாங்கள் அதையெல்லாம் பொருட்படுத்தாம இன்னும் உம்மை கிட்டி சேரும்படியாக, உம்முடைய பார்வை எங்கள் மீது விழும்படியாக, இன்னும் அதிகமாய் உங்களை கூப்பிடத்தக்கதாக கர்த்தர் எங்களுக்கு கிருபை பாராட்டுங்க. இந்த நல்ல நாளுக்காக நன்றி செலுத்துகிறோம். உடைய கிருபை எங்களை தாங்கி நடத்தட்டும். இயேசு கிறிஸ்துவின் வல்லமையுள்ள நாமத்தினாலே பிதாவே, ஆமென்.